Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் சீனி புளியங்காய் வந்து பறிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். 2024 இது வந்து 2வது அறுவடை. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் சீனி புளியங்காய் பார்த்தீங்கன்னா அறுவடை கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்குது. ஏன்னா போன வருஷம் பேஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் மழையும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. கிராமத்தில் அங்கங்கே புளியோரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து இருக்கும். இது வந்து மானாவாரி பயிர் மாதிரி தான், சீசனில் மட்டும்தான் வந்து இந்த காய் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மே ஜூன் இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி பழுத்த பழத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த பழம் சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து தொண்டை வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். நல்லா இந்த பழுத்த பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் சீனி புளியங்காய் வந்து பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான பேர் சொல்லுவீங்க. இங்கே கோயம்புத்தூர், திருப்பூர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா சீனி புளியங்காய் கொடுக்கா புளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீனி புளியங்காய் மரம் பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே காலையில் ஓரளவுக்கு பனி இருக்கிறதுனால நல்லாவே தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. மரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூக்கள் நல்லா வந்து பிடிக்குது. ஆனால் பாதி பூக்கள் வந்து அடிக்கிற வெயிலுக்கு தாங்காமல் அப்படியே கீழே வந்து விழுந்துருது. மரத்தில் பாதி பூக்கள் வந்து இருக்குது. பிஞ்சுகளும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ரொம்ப ஹைட்டாக போனதுனால மேலே இருக்கிற பழுத்த காய் எல்லாமே பார்த்திங்கன்னா அணில், மயில், குருவி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டது போக நம்மளுக்கு கீழே வந்து நம்ம கைக்கு எத்துற தூரத்தில் ஒரு சில காய்கள் வந்து பழுத்திருக்கும். கொஞ்சம் முத்துனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து அறுவடை பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும்னு விட்டோம்னா இந்த அணில் வந்து சுத்தமாக விடாது. எட்டாத தூரத்தில் ரொம்ப ஹைட்டில் இருந்தாலுமே பழுத்த பழம் மட்டும் கண்ணில் பட்டுருச்சுன்னா எப்படியாவது வந்து ஒரு முள்ளு குத்தாவது வாங்கிட்டு எப்படியாவது வந்து அந்த பழத்தை பொறித்து சாப்பிட்றதுல தனி சுகம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த சீனி புளியங்காய் வந்து பிடிக்கும். என் பையனுக்கு அது சுத்தமாகவே பிடிக்காது. இப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சளியெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மிரட்டி அப்படியே கொஞ்சம் சாப்பிட வச்சுருக்கிறேன். சளி, இருமல், அதுக்கப்புறம் வாயில் வந்து புண்ணெல்லாம் வரும் இல்லைங்களா, அது இந்த வெயில் காலத்துலயெல்லாம் வந்துருச்சுன்னா தாங்கவே முடியாது. அந்த மாதிரி டைம்லையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நான் இந்த பழத்தை சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே நிறைய சாப்பிட்ருக்குறேன். இருந்தாலுமே இடையில பார்த்திங்கன்னா எல்லாம் கிடைக்காம போய் சாப்பிடாம விட்டாச்சு. இப்போ வந்து சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த வாய்ப்புண் போன அட்ரஸே தெரியலை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பழம் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ரோட்டோரங்கள்லேயும் நிறைய இருக்கும். ஆனால் சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கிடைக்காது. கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருந்தாலும் சீசன் டைமில் இயற்கையாக கிடைக்கிற இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.